சர்வவிக்னாரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்திப்பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். நம்ம லைஃப்பில் நிறையா படாத பாடுபட்டுன்னு இருப்போம். நிறையா பேர் நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பா. இந்த அட்வைஸுக்கு குறைச்சலே இல்லை சார், இத்தனை அட்வைஸ் பண்ணால் எப்படி சார் லைஃப்பில் அப்படின்னு நிறையா பேர் கேட்குறது உண்டு. இந்த மாதிரி அட்வைஸ் நிறையா லைஃப்பில் பட பட படவை நம்ம எப்படியோ வைராக்கியத்தில் ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். பெண்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல போனோன்னா, எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் வந்து அக்கா தங்கச்சி நாலு பேர் இருக்கா, மூணு பேர் இருக்கா, அவள் முன்னாடி நான் ஜெயிச்சு காமிக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் வந்துடுச்சுன்னா கிண்டல் கேலி பண்ணிவிட்டா நான் என்ன பண்ணுறது, எங்கள் ஆத்துக்காரோட மரியாதை நான் தான் காப்பாற்றணும், என் பிள்ளையோட மரியாதை நான் தான் காப்பாற்றணும். இப்படி பெண்களுக்கு இன்னும் ஒரு மடங்கு ஜாஸ்தியான சில அக்கறைகள் வந்துடும். அப்போது எதாக இருந்தாலும் நம்மளை தான் கிண்டல் பண்ணி விடுவாளே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அவளுக்குள்ளே இருந்துருக்கும். அப்போ லைஃப்பில் வந்து கடனும் இருக்கக்கூடாது, ஜெயிக்கவும் செய்யணும், தோல்வியும் வந்துடக்கூடாது, நாலு பேர் சிரிக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது, வாழ்ந்தும் காட்டணும், அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா அது நல்லபடியாகவும் இருக்கணும். இப்படி நிறைய விஷயங்களில் சேலஞ்சிங்கான லைஃப் இல்லைங்களா இது, உண்மைதானே? அப்படி சேலஞ்சிங்கான லைஃப்பில் நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். நமக்கு இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்குது. ஆனாலும் நம்மளுக்கு ஒரு சர்வைஸ்வரியமும் சகலைஸ்வரியமும் கிடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் வந்து இருக்குது. நமக்கு அதில் என்னென்ன முக்கியம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சில ஜாதகங்கள் நான் பார்க்கறது உண்டு. அப்படி பார்த்துட்டோம்னா ஜாதகம் நல்லா இருக்குங்க, ஆனால் திருப்பியும் அவங்கக்கிட்ட கேட்டால் சார் சரியில்லைன்னுவாங்க. தசாபுத்தி நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது, என்னம்மா இப்படி அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா வீடு வாஸ்து ரீதியாக சரியில்லைன்னுவா. அப்போ அந்த வாஸ்து ரீதியாக சரியில்லைங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அந்த வீடு தான் சரி பண்ணணும். சரி, அது சரி பண்ணுறதுக்கு காசு இருந்தது அப்படின்னு சொன்னால் அவள் அதை அழகாக வீட்லேயே வாஸ்து பார்த்து சரி பண்ணியிருப்பாள். அவளால் சரி பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணுவா, வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்து கொள்கிறாங்க. அப்போ வீட்டில் சர்வைஸ்வரியங்கள் வரத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே வழி நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரே தீர்வு இருக்குது. அதுக்கு மகாவிஷ்ணு தான் கா மகாவிஷ்ணு மட்டும்தான் அதெல்லாம் பண்ண முடியும். சுப்ரீம் லார்ட் அப்படின்னு சொல்லுவாள். இப்போ நாராயணர் மட்டும்தான் அந்த எல்லா விஷயங்களும் நம்ம லைஃப்பில் வந்து சாதிக்க நம்மளுக்கு வந்து சாதிக்கிறதுக்கு ஏற்படுத்த முடியும். ஏன்னா ஸ்திதி காரகர் அவர் தானே. அப்போ அந்த ஸ்திதி காரகராக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சரி, மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகமும் கிருபகடாட்சமும் நமக்கு கிடைக்கணும்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கணும், அதை நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்பொழுது மகாவிஷ்ணுவுடைய அஸ்திரங்கள் தான். இந்த மகாவிஷ்ணுவுடைய அஸ்திரம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, left and right. Left and right அப்படின்னு சொன்னால் சங்கு சக்கரம். அப்போ சக்கரம் அப்படிங்கிறது என்ன, நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய எந்திரங்கள். சங்கு அப்படிங்கிறது நம்ம பெருமாள் கையில் வச்சுட்டு இருக்கிறது. சில வீட்டில் சங்கா இருக்கும், அந்த சங்குலேயே இன்னொரு ப்ளஸ் இருந்துன்னு இருக்கு. அதுதான் நம்ம வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கோம். எங்கேயும் கிடைக்காதது, நம்ம தான் அதை பிரதானமாக அறிமுகப்படுத்தக்கூடிய சங்கு தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கு தீபம் ரொம்ப விசேஷகரமானது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த சங்கு தீபம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா, ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வீட்டில் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கிறதுக்கு இந்த சங்கு தீபம் ஏற்றலாம். எப்படி ஏற்றலாம் அப்படின்னு கேட்டுட்டேன்னா, நம்ம வீட்டில் சுவாமி படத்துக்கிட்ட வச்சு ஏற்றுறது விசேஷம். இதுலேயும் சுதர்சன யந்திரம் வச்சுன்னு இந்த சங்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. இதுலேயே ரெண்டு தீபம், ஒன்று இது, இன்னொன்று தீபாக. இது நந்தா தீபம்னு சொல்லுவா. உள்ளே வந்து பார்த்துட்டீங்கன்னா சங்கு வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சங்குலேயே தீபம் ஏற்றுறது அதோட சிறப்புகள் இங்கே இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சங்கு தீபம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நந்தா தீபம் மாதிரி எரியும். இதில் ரெண்டு தீபங்கள் ஏற்றலாம், ஒன்று இங்கே, இன்னொன்று இங்கே. ஸோ இந்த ரெண்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பான சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சங்குல மட்டும் நீங்கள் காதில் வச்சு கேட்டீங்கன்னா ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் இருந்துட்டு இருக்கும். அப்போ ஓம்ங்கிற பிரணவ சக்தியை கொண்டது இந்த சங்கு. இன்னொன்று பாருங்க, இந்த சங்கோட வடிவம் ஓம்ங்கிற ரூபத்தில் இருந்துட்டு இருக்கு. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா பிள்ளையாருடைய முகம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த முகம் போல இருக்கா, அதுதான். ஸோ ஆக இது ரொம்ப விசேஷமான தீபமாக இந்த தீபம் இருக்குது. வீட்டில் சப்போஸ் நான் வந்து சுவாமி படத்துக்கிட்ட ஏற்கனவே என்கிட்ட குத்து விளக்கு இருக்குது, தீபம் ஏற்றின்னு இருக்கேன்னா வாசல் இருக்குது, நீங்கள் வடக்க பார்த்த வாசல் கிழக்க பார்த்த வாசல்னா அந்த வாசலுக்கு நேராக கலசம் வச்சு அந்த கலசத்துக்கிட்ட இந்த சங்கு தீபம் ரெண்டு தீபமாக வச்சுக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். அப்போது நம்ம லைஃப்பில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறதுக்கு வீடு வாஸ்து ரொம்ப முக்கியம். வீட்டில் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஐஸ்வர்யமான பொருட்கள் வீட்டில் இருக்கணும். வீட்டில் நிறைய பேர் சொல்லுவாங்க கண்ணாடி இருந்தால் நல்லது, வீட்டில் உப்பு இருந்தால் நல்லது, இது போன்ற நல்லதுன்னு சொல்லக்கூடிய நிறையா பொருட்களை நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இந்த ஹோமத்தில் போட்ட காசு எடுத்து வச்சுட்டோம்னா நல்லது. இப்படி நிறையா ஐஸ்வர்யங்களை சொல்கிறது, மணி இல்லாமல் பூஜை பண்ணக்கூடாது, இப்படி வீட்டில் நிறைய விஷயங்கள் சொல்கிறது உண்டு இல்லையா? அந்த மாதிரி ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது தான் சங்கு. அந்த சங்குலேயே பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இது சங்காக சங்கு தீபமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். இந்த சங்கு தீபத்தை நம்ம வீட்டில் வச்சுட்டு இருக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கும். நான் என்னுடைய ஆன்மீக தகவலில் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் சொல்கிறது உண்டு. ஒரு காரியத்தை சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அதில் உண்மையாகவே பலன் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நிறையா பேர்த்த சந்திக்கிறோம், நிறையா பேருக்கு கொடுக்குறோம், நிறைய பேர் அதை வாங்கின்னு இருக்காங்க, அப்படி வாங்கி பயன்படுறாங்க. அப்போ இந்த சங்கு தீபத்தை வாங்கி பயன்படும் போது நிச்சயமான மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கு. நீங்கள் சர்வ ஐஸ்வர்யங்கள் பெறறதுக்கும் தோஷங்கள் நீங்கிறதுக்கும் உழைப்பு முக்கியம், உழைப்போடு சேர்ந்து பக்தியும் ரொம்ப முக்கியம். ஆக இன்றைய தினத்தில் சர்வ ஐஸ்வர்யங்கள் கிடைக்கிறதுக்கும் நம்ம லைஃப்பில் ஜெயிச்சு காமிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை இது ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இது தொழில் ஸ்தாபனங்கள்லையும் வைப்பது நல்ல பண் புண்ணியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், செல்வத்தை அருளும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷே. நன்றி, நமஸ்காரங்கள்.